ஈரோடு மாவட்டத்தில் குறுகிய கால பயிராக ஏராளமான கீரை வகைகள் பயிரிடப்பட்டு வருகின்றன. அதில் முக்கியமானது செங்கீரை. இந்த செங்கீரையினை கேரளத்து மக்கள் அதிகம் விரும்புவதால் அது இங்கிருந்து ஏற்றுமதியும் செய்யப்படுகிறதாம். செங்கீரையில் மட்டுமல்லாமல் தண்டிலும் ஏராளமான சத்துக்கள் இருக்கின்றன. செங்கீரை தண்டை சமைத்து சாப்பிடுவதால் பெண்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது. கீரையில் மட்டுமல்லாமல் தண்டிலும் உள்ள சத்துக்கள் சில வியாதிகளிலிருந்து குணமாக்கி விடுகிறது. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் நாட்களில் வரும் அதிக உதிரப்போக்கை இந்த வகை கீரை கட்டுப்படுத்துகிறது. செங்கீரை தண்டு சாப்பிடுவதால் உடல் சூடு தணிந்து உடல் குளிர்ச்சி ஏற்படுகிறது. செங்கீரை தண்டு சாப்பிட்டு வர பித்த சம்பந்தமான வியாதிகளும் குணமாகிறது. கருந்தேவன்பாளையம் விவசாயி கூற்றுப்படி ஈரோடு மாவட்டத்திலிருந்து செங்கீரை ஓட்டன்சத்திரம் மார்க்கெட் வியாபாரிகள் மூலம் கேரளா மாநிலம் கோழிக்கோடு, வடகரை, தலச்சேரி, கண்ணூர் போன்ற பகுதிகளில் விற்பனை செய்யப்படுகிறதாம். பச்சை நிறத்தில் உள்ள கீரைகளில் உள்ள சத்தை விட செந்நிற கீரையில் சத்து அதிகம். இக்கீரையை தினமும் உண்டால் ரத்தம் சுத்தமாகும், கண் பார்வை தெளிவாகும்.